சார், உங்களை டிஆர்எம் ஆஃபீஸ்லேருந்து சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போது காரைக்குடி டு திருவாரூர் வழித்தடத்தில் எப்போ தொடங்கும் சேவை, ரயில்வே சேவை?
சென்னை எக்ஸ்பிரஸ்.
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
கடந்த ஆட்சி காலத்தில் 4.5 ஆண்டு காலம் கிடப்பில் கிடந்த அகல காரைக்குடி டு திருவாரூர் அகல ரயில்வே திட்டம் நான் எம்பியாக பொறுப்பேற்ற பிறகு தொடர்ந்து போராடி காரைக்குடி டு பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை டு திருவாரூர் அகல ரயில் பாதை பணிகள் அனைத்து முடிந்துவிட்டது. விரைவில் ட்ரெயின் இயக்குவதற்கான உத்தரவாதத்தை மத்திய அமைச்சரும் ரயில்வே துறையும் உறுதியளித்திருக்கிறார்கள்.
இந்த வழித்தடத்தில் சென்னை டு எத்தனை எக்ஸ்பிரஸ் ரயில் வழித்தடத்தில் இயங்கும்?
வழித்தடத்தில் இவ்வளோ ட்ரெயின் இயங்குவது என்பது எதுவும் ஒன்றும் உறுதியளிக்கலை. ஒரு 7 ட்ரெயின் இயக்குவதாக தோராயமாக சொல்லியிருக்கின்றனர்.
இதில் பயணிகள் ரயில் எத்தனை, எக்ஸ்பிரஸ் ரயில் விரைவு ரயில் எத்தனை, அது மாதிரி எங்கிருந்து எங்கே இயங்கும்?
Thiruvarur to Karaikudi, Karaikudi to Chennai express rail 3ம் பயணிகள் ட்ரெயின் 3ம் இப்போ சொல்லியிருக்காங்க. இதை விட கூடுதலாக வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உள்ளது.
இல்லைங்க, சொல்ல முடியலைங்கம்மா. சொல்லுங்கள்.
எங்களுக்கு Chennai to Karaikudi train express இருந்த ட்ரெயின் திருப்பி கண்டிப்பாக அதே டைமில் வருமா sir? Chennai to Karaikudi,
Chennai to Karaikudi Kamban train ஓடின அதே டயத்தில் மாற்று ட்ரெயின் வர்றதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு உள்ளது.
அது முழு முயற்சி. அதுதான் எங்களுக்கு முழு எதிர்பார்ப்பு. அந்த இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தனா உங்களை வந்து அதான் அந்த அதுலேயே முயற்சி இருக்குன்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
கட்டாயம் கட்டாயம் அது நடக்கும்.
அடுத்து பீச் ஸ்டேஷன்.
அது ட்ரெயின் வந்து சப்போஸ் ஒரு கால் நமக்கு வந்து ஸ்டேஷனில் ஸ்லாட் இல்லைன்னு சொன்னால் கூட பீச் ஸ்டேஷன்லேருந்து பீச் சென்னை பீச்சிலேருந்து காரைக்குடிக்கு அந்த ஆப்ரேஷனை பண்ணலாம்.
இப்போ அதையும் கேட்டிருக்கோம்.
அது
எது சரியாக செஞ்சு தரேன்னு சொல்லி
அதான் நம்ம எதிர்பார்க்குறது. அவங்க சொன்னது எப்போ எந்த மாதம் வர மாதிரி எதிர்பார்க்குறாங்க சார் ட்ரெயின்?
விரைவில் ஏப்ரல் இயக்கலாங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம்.
அதான் ரொம்ப நன்றி சார்.
ஏப்ரல்
உங்களுடைய முயற்சி வந்து இந்த ட்ரெயினுக்கு ரொம்ப ரொம்ப பண்ணிருக்கீங்க. அதாவது தஞ்சை மாவட்டத்திலேயே இதே வேலையை பார்த்துருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியுது. வேற ட்ரெயினை விட சார் யாருமே எந்த எம்பியுமே வேற வேலை இல்லை, ஒரே ட்ரெயின் ட்ரெயின் ட்ரெயின்னு சொல்லி இப்போ கூட இப்போ நம்ம தஞ்சாவூருக்கு இந்த பண்ற எஸ்கலேட்டர் வந்து சாருடைய முயற்சியில தான் வந்துருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
இப்போ நான் கேள்வி எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஒன்றும் இல்லை, எல்லா ரயில்வே துறை அதிகாரிக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா நான் அவங்ககிட்ட சண்டை போட முடியாதுல்ல.
ஆனால் பப்ளிசிட்டி ரொம்ப கம்மி சாரை பொறுத்த வரைக்கும்.
ஓகே,
ஓகே சார், மாவட்ட ஊடக பிரிவு சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்களை.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சார் ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார். உங்கள் பணி தொடரணும். எங்களுக்கு வந்து மக்கள் பொதுமக்களுக்காக எல்லாரும் போய் எங்கள் ட்ரெயினில் வந்து எங்களுக்கு வந்து பெனிஃபிட்டும் கிடையாது, உங்களுக்கு கிடையாது.
இல்லை இல்லை இல்லை,
பட் நம்ம ஏரியா வந்து ட்ரெயின் இல்லாமல் இருக்கு.
நாங்கள் ரெண்டு பேரும் அவங்க விடலை. தொடர்ந்து ஒரு வருஷம் எங்களை போராடி ரயில்வே துறை அமைச்சர் அப்பாவி வாங்கிட்டு உள்ளே வந்து பார்த்துட்டு வந்தோம்.
டெல்லியிலேருந்து நாங்கள் துரத்திக்கிட்டே வரோம். அங்கே அமைச்சர் டெல்லியில் போய் பார்த்துட்டோம்.
அமைச்சரை பார்க்க முடியல. அப்புறம் நான் அமைச்சரை கடிதம் இதிலே கொடுத்துட்டேன்.
அப்புறம் சேர்மனை பார்த்தோம்.
சேர்மனை பார்த்தோம்.
டெல்லியில் சேர்மன் பார்த்தோம்.
அதில் சாரும் ரொம்ப ஆர்வம்.
ரொம்ப தீவிரம், ரொம்ப தீவிரம்.
இல்லை, யாரும் இவ்வளோ சொந்த இது செலவில் பண்ணி மெனக்கிறது வந்து பொதுமக்களுடைய தானே. இப்போ வந்து இவங்க அதனால் வந்து அதே மாதிரி இவங்களும் தஞ்சாவூர் வந்து இப்போ பாருங்கள் எவ்வளோ பேர் சென்னை இந்த கோச்சஸ்லாம் எங்கன்னு கேட்டால் கேரளா போச்சுக்கிறாங்க.
ஆமாம், நேராக டெல்லி வந்தாங்க.
இப்போ இது ஏன்னா எல்லா எம்பி சார்
நான் கேட்டேன்,
இப்போ பட்டுக்கோட்டை தஞ்சாவூரும்
மாதிரி முயற்சி பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், திருச்சிக்கு எவ்வளோ வந்துடும்.
கண்டிப்பாக.
80 ஆண்டு கால பிரச்சனை. இந்த பாருங்க, ஏதோ ஒரு சட்ட சிக்கல் உள்ள இருக்கு, நமக்கு தெரியல.
இல்லை.
பாருங்க, நான் கேட்டேன்
அது இப்போ தான் சொல்கிறாங்க. அது இப்போ தான் சொல்கிறாங்க.
இப்போ.
அது டெல்லியில்
அக்வைசேஷனோட இஷ்யூஸ் அதனால கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ண சொல்லிருக்காங்க.
இப்போ லோக்கல் பாலிடிக்ஸ் அங்கே இருக்குன்னு.